ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா CCIE, இது ஒரு போபால் பிஜான்ஸோட டிவார்மிங் ப்ராடக்ட். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டிவார்மிங்காக ஹல்பாமர் நிறைய மெடிசின்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து போபால் பிஜான்ஸோட CCIE tablets வந்து பார்த்திங்கன்னா புறாக்களுக்கு யூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு டிவார்மிங் வந்து புறாவுக்கு வந்து இருக்குது. அதே மாதிரி புறா உடம்புல இருக்க வார்ம்ஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணுது. இது எப்படி யூஸ் பண்ணணும்னா, ஒரு புறாவுக்கு வந்து ஒரு டேப்லெட்டு எம்டி ஸ்டொமக்கில் கொடுக்கணும். அந்த டேயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஹவர்ஸ் கழித்து வாட்ரு மட்டும் தான் வைக்கணும், ஃபீடிங் எதுவுமே வைக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா புறாக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா ஃபீடு வச்சுட்டு பீகால்விட் இந்த சப்ளிமெண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் வாட்டருக்கு 20 ml நீங்கள் மிக்ஸ் பண்ணி புறாக்களுக்கு வந்து 3 to 5 days கண்டினியூஸாக கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புறா உடம்புல இருக்கிற அந்த தேவையில்லாத பேராசைட்ஸு ப்ளஸ் வந்து கேன்கர், மியூக்கஸ் எல்லாமே வந்து இந்த CCIE tablets வந்து ரிமூவ் பண்ணிடும். புறாக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏன் பீகால்விட் நம்ம கொடுக்குறோன்னா, இது வந்து ஒரு மல்டி விட்டமின்ஸு. புறாக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விட்டமின் சப்ளிமெண்ட்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ இது யூஸ் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.